Hi hello welcome friends, welcome to our channel cook with sound. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் குழம்பு ஸ்டைல் கத்திரிக்காய் புளிக்குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், கத்திரிக்காய், மசாலா. இந்த மசாலா வந்து நம்மளோட ஓன் பிராண்ட். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானே உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன். ஸோ இது வந்து எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் இதுவும் இல்லாத மசாலா. அடுத்து நமக்கு தேவையானது வந்து புளி தண்ணி, எண்ணெய், நல்லெண்ணெய், அதுவும் டொமேட்டோ பியூரே. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு அந்த நல்லெண்ணெய் காஞ்ச உடனேயும் கடுகும் வெந்தயமும் போட்டு சேர்க்கணும். அந்த கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சக்கப்புறம் நம்ம அதில் கருவேப்பிலை சேர்க்கணும். இப்போ நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை சேர்க்கலாம். அவ்வளோதான். எப்படி பொரியுது பார்த்தீங்களா? இந்த கருவேப்பிலையோட நம்ம வெட்டி வச்சுக்க சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூட இப்போ நம்ம கத்திரிக்காய் சேர்க்க போகிறோம். The main thing is கத்திரிக்காய். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ இது நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல அது சேர்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இதை முதல்ல நல்லா வதக்குவோம். இதை நல்லா வதக்குனா தான் கல் உப்பு நல்லா சேர்க்க முடியும். ஸோ கல் உப்பு சேர்க்கறதுக்கான டைம் வந்துச்சு. இப்போ கல் உப்பு சேர்க்கலாம். இவ்வளோ கல் உப்பு எடுத்து நல்லா வதக்குனா நல்லா இருக்கும். நல்லா வதங்கிடும். முதல்ல கல் உப்பு இப்போ வந்து உப்பு போட்டால் நல்லா வதங்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுக்க டொமேட்டோ பியூரேவை இதில் ஊற்றிக்கலாம். டொமேட்டோ பியூரேவை ஊற்றிட்டு நல்லா வதக்கணும். அது டொமேட்டோ பியூரேயோடு சேர்த்து இந்த கத்திரிக்காய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும்.
இப்போ வந்து இந்த டொமேட்டோ பியூரே இதை கூட நம்மளோட மசாலா சேர்க்க போகிறோம். இது வந்து எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் எந்த விதமான அஜினமோட்டோவும் இல்லாத நம்மளோட ஓன் மசாலா. இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடணும். சாரி, எனக்கு கொஞ்சம் கோல்டு பிடிச்சிருக்கு, அதனால தான் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும், அதை மைண்ட் பண்ணிக்காதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இது கூட நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி இப்படி மூடி வச்சுட்டா அடுத்து இப்படி மூடி வச்சிடணும். கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கும்போது இப்படி நல்லா கொதிச்சு வந்திருக்கும். இது நாம் நல்லா கிண்டி விடணும். பாருங்கள் எப்படி பபுள் பபுளாக வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரும். இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் 2 நிமிஷத்து மூடி வச்சா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அப்படிதான் இப்படி புளிக்குழம்பு வச்சா புளிக்குழம்பே பிடிக்காதவங்களுக்கு கூட புளிக்குழம்பு பிடிக்கும். அப்புறம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்களா, நல்லா இப்போ அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கா? இதை தான் சொன்னேன். சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு எண்ணெய். அவ்வளோதான். இதை நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான ருசியான மீன் குழம்பு ஸ்டைல் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் பார்க்க cook with sound சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் குறை இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Okay, bye, tata.